வணக்கம். துக்ளக் வாசகர்களின் சங்கநாதம் முன்னூத்தி அறுபது டிகிரி அலசல். ஒவ்வொரு நாளும் மூன்று தொலைக்காட்சிகளில் அரசியல் குறித்த விவாதங்கள் என்கிற பெயரில் உண்மைகள் மறைக்கப்படுவதையும் பொய்கள் பரப்பப்படுவதையும் நாம் காண்கிறோம். எனவே மறைக்கப்பட்ட உண்மைகளை உரக்கச் சொல்லவும் பொய்களை முறியடிக்கவுமே இந்த நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் ஜம்புநாதன் ஆகிய என்னுடன் டாக்டர் பரமேஸ்வரன் அண்ணா கலந்து கொள்கிறார். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார். வணக்கம்.
இன்னைக்கு பார்த்தோம் சில நிகழ்ச்சிகளை, மூன்று தொலைக்காட்சிகளை பார்த்தோம். முதல்ல எடுத்துக்கொள்ற தலைப்பு மோடி வர்சஸ் ஸ்டாலின், தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு முன்னேற்றியது யார் அப்படிங்கிறது தலைப்பு. அதில் கேட்கப்பட்ட மூன்று கேள்விகள். அதாவது சென்னை மெட்ரோ செகண்ட் ஃபேஸ் இரண்டாம் கட்டத்திற்கு லோன் ப்ரப்போசலை ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்கு இதுவரை மத்திய அரசு அனுப்பவில்லை அப்படின்னு ஒரு திமுக பிரதிநிதி சொன்னார். ரெண்டாவது, இந்தியாவின் மொத்த கடன் ஜிடிபியில் அறுபத்தைந்து பர்சன்ட், ஒரு குடும்பத்தின் மீதான கடன் ஏழு லட்சம் என்று ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்தது, தற்போது முப்பத்தி ஏழு லட்சம் ஆனது. இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, இந்திய மீனவர்கள் மூவாயிரத்தி இருபத்தி நாலு பேர் ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இன்று வரை கைது செய்யப்பட்டுள்ளனர். நான்காவது ஒரு மேட்டர் நம்ம பார்த்துருக்கோம், ரெண்டு நாளா தொலைக்காட்சிகள்ல பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டில் கம்மியா இருக்குது. பட் கே kejriwal கைது விவகாரம், அதுல அவர் ஹைகோர்ட் போனது, அதை தொடர்பான லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ், அதுல அந்த விஷயங்கள். கடைசியில குஜராத்தில் அதுவும் வந்து இன்னைக்கு தலைப்புல பேசப்பட்டது. குஜராத்தில் தலித் விவசாயி நிலம் விற்ற பணம் ஒரு கம்பெனியால் எலக்டோரல் பாண்டில் அவர்களை ஏமாற்றி போடப்பட்டது. இப்படி இந்த அஞ்சு டாபிக் எடுத்துக்கிட்டு பேசுறோம். நீங்க வந்து உங்க கேள்விகளை நீங்க கேளுங்க. அதுல சிலவற்றுக்கு நான் பதில் சொல்றேன், சிலவற்றுக்கு நீங்களும் பதில் சொல்ல போறீங்க. நம்ம மாறி மாறி பேச போறோம், கலந்துரையாடல். நன்றி. ஆஹ் முதல் கேள்விக்கு உங்ககிட்ட இருந்து கேட்டு
முதல் கேள்வி நான் கேட்கிறேன்.
ஆ
சென்னையில மெட்ரோ ஃபேஸ் டூ அதற்கான கடன் ஓலை இன்னும் ஏசியன் டெவலப் பேங்க்குக்கு அனுப்பப்படவில்லை மத்திய அரசாங்கத்தால் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ஆமா
என்ன நினைக்கிறீங்க நீங்க?
பாருங்க, நான் நினைக்கிறேன் முதல்வர் வந்து அரசாங்க வேலையில இது வேலையோட இப்ப பாவம் இருக்கு, எலெக்ஷன் கேம்பெயினிங் தான்.
வெள்ளத்தும் போதே பார்த்தோம், அவர் வந்து கூட்டணி பேச்சு பேசுறதுக்காக இந்தி கூட்டணியுடைய மா மாநாட்டுக்காக டெல்லிக்கு போயிட்டார். அதுலேருந்தே பாவம் வந்து இந்த அரசாங்க அதிகாரிகள் சரியா கொண்டு போய் சேர்றது இல்லையா, அவருக்கு நேரம் இருக்கிறது இல்லையா தெரியல. நம்ம வந்து அதை பத்தி அதுக்கு மேல சொல்லக்கூடாது. ஆனா விஷயம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே லோன் ப்ரொபோசல் மதி ஏடிபிக்கு அனுப்பிச்சு அதுவும் அப்ரூவ் ஆகி பிப்ரவரி மாசமே வந்துச்சுங்க. எப்போ வேணா வந்து டிரா பண்றதுக்கு ரெடியா இருக்கு. இவங்க வந்து ப்ரொபோசல்னு கொடுத்தாக்க அதை டிரா பண்றதுக்கு என்ன ஃபார்மாலிட்டிஸ் உண்டோ அதை ஃபுல்ஃபில் பண்ணணும், அதுக்கு உண்டானதை கவனிக்கணும். அது தவிர பிரச்சனை ஏன் நாலு வருஷம் இழுத்ததுக்கு இன்னொரு காரணம், திடீர்னு இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்ததுலேருந்து எங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பேசிஸ்ல அப்படி கொடுக்கணும், நாற்பது பர்சன்ட் மாநில அரசு கொடுக்கணுங்கிறதுலேருந்து இது அறுபது பர்சன்ட் மாநில அரசாங்கம் கொடுக்கணும், நாற்பது பர்சன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கணும்னு இல்லாம எங்களுக்கு நீங்க ஐம்பது பர்சன்ட் அப்படின்னு புதுசா இவங்க கேஸை கிளப்பினதுனால அது வந்து டிஸ்கஷன்ல போயிடுச்சு, டிலே ஆச்சு. இப்போ everything is clear now, they can draw the money and they can spend, அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆகையினால இந்த விஷயத்துல இதுக்கு மேல பேசுறதுக்கு அதுல ஒன்றும் இல்லை. அதனால தெரிஞ்ச விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த திமுக பிரதிநிதி பேசணுங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை. அடுத்த மாதிரி இந்தியாவின் மொத்த கடன் ஜிடிபியில் அறுபத்தஞ்சு சதவீதமாக உயர்ந்து விட்டது. ஒரு குடும்பத்தின் மீதான கடன் ஏழு லட்சம் இருந்தது, தற்போது முப்பத்தேழு லட்சம் ஆகிவிட்டது அப்படின்னு அங்கலாய்த்திருக்கிறார் ஒரு ஒரு பிரதிநிதி. ஆ
இல்ல, இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டுனா, கடன் எப்ப எதுக்காக கடன் வாங்குறாங்க?
ஆ ஆ
கடன் வாங்குறது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அதர் டெவலப்மெண்ட்ஸுக்காக பண்ணினா அது கடன் வந்து ஒரு நியாயமான கடன், அது வாங்கி தான் பண்ண முடியும். இதே இல்லாம நீங்க ஒரு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்காக கடன் வாங்கினீங்கன்னா தான் நீங்க உங்களுடைய அரசாங்கம் ரொம்ப சரியான முறையில் நடக்கலை அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இதுல வாங்கியிருக்கிற கடன், இப்ப இவங்க சொல்றாங்க எங்களுடைய பீரியட்ல ஐம்பத்தஞ்சு லட்சம் தான் கோடி கடன் இருந்தது அப்படின்னு. ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி இருந்ததுன்னா நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டே பண்ணல.
ஆமா
ஐம்பது ஆண்டுகளாக காங்கிரஸ் அரசாங்கத்தின் போது இந்த infra infrastructure development was very minimal. இப்போ வந்து பாத்தீங்கன்னா rapid development, infrastructure development, airports எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் இருக்கு, எவ்வளோ ரோட்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ போர்ட்ஸ் வந்திருக்கு, இத்தனை விஷயங்கள் நடக்கும்போது கடன் சுமை அதிகமாக தான் இருக்கும். ஆனா இதுல ஒரு விஷயம் பார்க்கணும், நம்ம வந்து இந்த ஜிடிபி டு டெட் ரேஷியோ அப்படின்னு ஒண்ணு பார்ப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கடன்லாம் வாங்கியிருக்காங்க, நூத்தி எண்பது கோடி நூத்தி எண்பது லட்சம் கோடி கடன் இருக்கு அப்படின்னா இது ஸ்டில் அறுபத்தஞ்சு பர்சன்ட் அந்த ஜிடிபி தான் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா you be one surprise. இது வந்து ரொம்ப கம்மி, ஒரு வளர்கிற நாடுல இது ரொம்ப கம்மி. இப்ப மீதி கண்ட்ரிஸ் எல்லாம் சொல்றேன் பாருங்க. இது வந்து ஜப்பான்ல இருநூத்தி ஐம்பது சதவீதம், அதாவது டெட் டு ஜிடிபி ரேஷியோ வந்து அது two hundred and fifty percent. பத்து ரூபா கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க கையில மூணு ரூபா தான் இருக்கு, மீதி மொத்தம் கடன்ல இருக்கா. அதே மாதிரி கிரீஸ்ல ஒன் செவன்டி பர்சன்ட். சிங்கப்பூர் நம்ம எல்லாம் வளர்ச்சி அடைந்த நாடுங்கிறோம், அங்க பாத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி செவன் பர்சன்ட்.
ஆமா ஆமா
இத்தாலியில ஒன் ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட். நம்ம சோனியா காந்தியின் இட நாடு, தாய் நாடு, அதுல one forty one percent.
ஆமா.
United States of America நூத்தி இருபத்தி ஒரு பர்சன்ட், பிரான்ஸ்ல நூத்தி பதினோரு பர்சன்ட். எல்லாரும் செஞ்சுரி போட்டிருக்கான், நம்ம மட்டும்தான் செஞ்சுரி போடாம ஃபெயில் ஃபெயில் ஆயிட்டு இருக்கோம். அறுபத்தஞ்சு பர்சன்ட்லயே நின்றுட்டு இருக்கோம். ஜிஆர் விஸ்வநாத் அடிக்கிற மாதிரி எண்பது அடிச்சு அவுட் ஆகிற மாதிரி நம்ம அறுபத்தஞ்சு பர்சன்ட்லயே நின்றுட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதோடு இல்லாம இந்த முப்பத்தேழு லட்சம்ங்கிறது சரியான விஷயமா நான் தோணல. நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள், அதுக்கு நூத்தி எண்பது கோடி அப்படிங்கிற போது, நூத்தி எண்பது லட்சம் கோடி அப்படிங்கிற போது அது வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பர் ஹெட்ன்ற மாதிரி வரும். அப்படி பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி யூனிட் ஒரு மூணு பேர் அப்படின்னு வச்சிருந்தாக்கா அது வந்து about three and half lakhs அப்படின்றதான் வரும் தான் நான் பாக்குறேன். இது முப்பத்தேழு லட்சம் எப்படி கணக்கு பண்ணாங்கன்னு தெரியல. But I think three and half lakhs அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்றத நான் பாக்குறேன்.
அது அது மட்டும் இல்ல, அந்த அந்த இது சொல்றோமே நூத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடியா ஆயிருக்கே, அதுல தமிழ்நாட்டுல வாங்கியிருக்கிற எட்டரை லட்சம் கோடியும் உண்டு இல்ல, இதுல அதுல கணக்குல சேரும் இல்ல இது
இல்ல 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 இது சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும்தான். தமிழ்நாடு தனியா ஒரு, அதாவது நம்ம இந்தியாவில இருக்கும்போது தமிழ்நாடு தனியா ஒரு சுமையை ஏற்றும், இந்தியா தனியா ஒரு சுமையை ஏற்றும் அப்படின்னு சொல்லிட்டு.
சென்ட்ரல் கவர்மெண்ட். ஓ
ஆனா இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டுலயும் இவங்க அதே மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாங்க.
ஓகே ஓகே ஆ
எங்களோட கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் இதுக்கும் பார்க்கும்போது எங்களுக்கு, அதாவது ஸ்டேட்டுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கு. ஆனா இப்போ வந்து இருபத்தெட்டு பர்சன்டோ முப்பது பர்சன்டோ இப்போ தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்குன்றதான் நம்ம பாக்குறோம். ஸோ தமிழ்நாட்டுல இப்போ வாங்கியிருக்கிற கடன்கிறது வந்து எட்டரை லட்சம் கோடி ஆயிப்போச்சு இப்போ.
கரெக்ட் கரெக்ட். அடுத்த சப்ஜெக்ட் போயிடலாம்.
ஆமா, அடுத்தது இவங்க என்ன சொல்றாங்கன்னா திருப்பி ஸ்ரீலங்கா இஷ்யூ தான். இந்திய மீனவர்கள் மூவாயிரத்தி இருநூறு பேருக்கு மேல் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் இந்த பத்து ஆண்டுகள்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
நீங்க என்ன சொல்றீங்க அதை பத்தி?
ஆ ஆமா ஆமா. இப்ப
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்
இல்லைங்க, கச்சத்தீவை கேட்ட உடனே காங்கிரஸ் ரொம்ப வகையா மாட்டின்னு இருக்கு, திமுகவும் முழிக்குது. அதுல இருந்து இது டைவர்ட் பண்றதுக்கு மூவாயிரத்தி இருபத்தி நாலு பேர் கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க. மூவாயிரத்தி இருபத்தி நாலு பேர் கைது செய்யப்பட்டாங்கப்பா, உடனுக்கு உடனே விடுவிக்கப்பட்டாங்கப்பா. நானூத்தி கவர்மெண்ட் ரிப்போர்ட் இருக்கு, நானூத்தி இருபத்தி ஆறு பேர் இந்த கடைசி மூணு வருஷத்துல மட்டும் அரெஸ்ட் ஆனது. முதல் பத்து வருஷத்துல பழைய பேட்டர்ன் கண்டினியூ ஆயிருக்குது. பட் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நம்ம வந்து கடன் கொடுத்து அதுல இருந்து நிலைமை கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆகையினால இலங்கைக்கு வந்து கஷ்டத்துல தவிக்கிற போது நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அதனால நல்லுறவு மேம்பட்டு தான் இருக்கு. அது போட்டோம். இதுல இருபத்தி நாலு பேர் தான் இன்னைக்கு நெட்டங்க க கைது செய்து உள்ள இருக்காங்க. ஆகினால் அதை விட்டு அதை சொல்ல மாட்டாங்க இவங்க, இதை மறைக்க விடுற விஷயம் அது அவங்களுக்கு. அதுல ஆகையினால் இதை வந்து சொல்ல விஷயம் சொல்றவங்க யாருன்னாக்கா பார்த்தீங்கன்னா அது வந்து Congress supported union, trade fisherman union. அவங்க வந்து ஒரு சொல்றதுக்கு நான் நோக்கம் புரியுறது, எப்படியாவது காங்கிரஸ் கட்சியை காப்பாற்ற முடியுமா, நம்முடைய கவனத்தை திசை திருப்ப முடியுமா அப்படின்னு பாக்குறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், பத்து வருஷத்துல முந்தைய ஆட்சி வேலை போல இல்லை, முந்தைய இருபது ஆண்டுகள் மாதிரி இல்லை.
இல்ல
இப்போ ஒரு மீனவர், ஒரே ஒரு மீனவர் தான் இந்த கத்து கடந்த பத்தாண்டுகள்ல உயிரிழந்திருக்காங்க துப்பாக்கி சூட்டுல. அதுக்கு முன்னாடி எல்லாம் எவ்வளவு நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போயிருக்காங்க இல்லைங்களா? அது மறக்க முடியுமா? அதனால இந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க இவங்க. ஆஹ் அடுத்த மாதிரி இப்படி இவங்க வந்து பொய்யே பேசிக்கிட்டு இருந்த பல ஊடகங்களுக்கு இப்ப அதெல்லாம் எடுபடாதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? புதுசா ஒரு உண்மையை மறைக்கிறதுல பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு உதாரணம் தான் kejriwal கைது செய்யப்பட்டு ஆஹ் அதுக்கப்புறம் இந்த கடந்த ஒரு வாரத்துல நடந்த விஷயங்களை கொஞ்சம் நம்ம மக்களுக்கு மறுபடியும் நினைவூட்டலாம்னு நினைக்கிறேன். அதை என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்களேன்.
ஆ நிச்சயமா kejriwal இவங்க என்ன சொல்றாங்க, இந்திய கூட்டணியில இருக்கிற ஒரு சீஃப் மினிஸ்டர் ஒருத்தர் அரெஸ்ட் ஆயிருக்காரு, ஜெயில இருக்காரு, அதை பத்தின பெரிய விவாதமே எதுவும் நடத்துறது இல்லை இப்ப இவங்க. ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நம்ம பின்னோக்கி பார்ப்போம், என்ன காரணத்தினால அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டார் அப்படின்னு.
ஆமா,
அதனால வந்து லிக்கர் பாலிசி ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேம், அந்த ஸ்கேம் மூலமா தான் இது இது பண்ணிடுது. இதுல பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு இது முதல் முதல்ல இத கேஸா கொடுத்தது யாரு, இவங்க இது மாதிரி கரப்ட் பிராக்டிஸ்ல இது இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது காங்கிரஸ் அரசாங்கம். காங்கிரஸ் காங்கிரஸ் பார்ட்டி தான் முதல் முதல்ல இவங்க மேல இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அந்த கேஸ் எடுத்து பண்ணின போதுதான் இங்க பெரிய பெரிய தவறுகள் இழைச்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுது. அதுல பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, எக்ஸைஸ் டியூட்டி எல்லாம் குறைச்சிட்டான். குறைச்சிட்டு அந்த லாபத்தை முழுக்க யார் முதலாளிகளே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ரீட்டைலுக்காக நிறைய லிக்கர் ஷாப்ஸ் எல்லாம் இருந்தது. அந்த லிக்கர் ஷாப்ஸ் எல்லாம் நீங்களே ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த முதலாளிகளுக்கே கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால முதலாளிகள் ப்ரொடியூஸும் பண்ணிக்குவான், அவனே ரீட்டைல் பிஸ்னஸ்லேயும் இருப்பான், அவன் எக்ஸைஸ் டியூட்டி கட்ட வேண்டியது ரொம்ப கம்மி. இதுக்கு வேண்டியது அது நடுவில் இருக்கிற அந்த லாபத்துல இவங்க வந்து குவிட் ப்ரோக்கோ இவங்களுக்கு நிறைய கிடைச்சது. என்ன சொல்றாங்கன்னா இருநூறு கோடி ரூபா முதல் முதல்ல கிடைச்ச பணத்தை வச்சுட்டு தான் இவங்க இதுல கோவாலேயே தேர்தலுக்கு ஆம் ஆத்மி பார்ட்டி யூஸ் பண்ணிட்டு அப்படின்றதுக்கு போதுமான ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் இருந்த சிசோடியா இப்போ கிட்டத்தட்ட ஒன்னு ஒன்னே ஆறு வருஷமா ஜெயிலில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னொரு ஒருத்தர் இப்பதான் சஞ்சய் சிங் இப்பதான் வெளியில வந்திருக்காரு, பெயில்ல வந்திருக்காரு. ஸோ இப்போ இதுல வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலும் இன்வால்வ்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறதா அவரை வந்து கேட்கணும், என்ன நடந்ததுன்னு சொல்லுப்பா, உங்களுடைய கவர்மெண்ட் நீ ஆம் ஆத்மி பார்ட்டியில நீ தான் கன்வீனரா இருக்க அப்படிங்கிறத கேட்டபோது ஒன்பது தரம் அவரை கூப்பிட்டாங்க. ஒன்பது தரம் சம்மனை ரிஜெக்ட் பண்ணாரு அவரு. கடைசியில ஒன்பதாவது தரம் சம்மன் ரிஜெக்ட் பண்ணிட்டு அவர் என்ன சொன்னார், கோர்ட்டுக்கு போனார், இது மாதிரி என்னை எதுவும் அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ஹைகோர்ட் அப்ப என்ன சொல்லிட்டு, அதுக்கு முகாந்திரமே இல்லை, நீ வந்து அந்த மாதிரியான ஒரு பிளாங்கெட் இது உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் இடிக்கு போனாரு. இடிக்கு போயிட்டு he was arrested. அதுக்கப்புறம் அவர் சுப்ரீம் கோர்ட்ல போனாரு, அதுக்கும் ரிலீஃப் கிடைக்கல. இப்ப திருப்பி அவர் ஒரு கேஸ் ஒன்று போட்டார், இது மாதிரி என்னை அரெஸ்ட் பண்ணதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அரெஸ்ட் பண்ணதே தப்புன்றது நீ ஒரு கேஸே நீ கொண்டு வரக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்ல சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்ல வந்து திருப்பி அவங்க வந்து இதை இம்மீடியட்டா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க பதினாறாம் தேதிக்கு அப்புறம் இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So he is now in the still continues to be in the jail and he says நான் வந்து இங்கே டெல்லி அரசாங்கத்தை ஜெயில இருந்தே நடத்துவோம்னு சொல்லியிருக்காரு. இதுல முக்கியமா நம்ம பார்க்கணும்னா இது வந்து டெல்லியில மட்டுமே நடக்கிற ஒரு குட்டி விஷயம் இல்லை. இது இங்க பிஆர்எஸ் பார்ட்டி அதனுடைய மகள், அந்த சந்திரசேகர் ராவோட மகள் கவிதா, அவங்க அதுல இன்வால்வ் இன்வால்வ்டு. அங்க இருக்கிற ஹைதராபாத்ல இருக்கிற ப்ரூவரிஸ் எல்லாம் நிறைய அதுல இந்த இதுல மாட்டின்னு இருக்கு, கரப்ட் பிராக்டிசஸ்ல மாட்டின்னு இருக்கு. அதனால Kavitha is also is under the scanner இருந்து இப்போ she is also in jail. அதனால இது பெரிய பெரிய
அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல இன்னைக்கு வந்து சிபிஐல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இதெல்லாம் பார்த்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க ஏதோ ஒருத்தர் வந்து சரி திடீர்னு நம்ம சத்தியசந்தன் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆப் மினிஸ்டர் வந்து இவ்வளவு கரப்டா இருக்கிற பார்ட்டியில நான் மெம்பரா இருக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் ஆனந்த்னு ஒரு மினிஸ்டர் வந்திருக்காரு. ஆனா என்ன பிரச்சனைனா அவர் மேலேயே ஏதோ கரப்ட் இது இருக்கு, கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆ மொத்தத்துல என்ன அப்படின்னு சொல்லிட்டுனா, ஒரு மக்களுக்கு சேவை செய்வதற்காக கரப்ஷனை ஒழிக்கக்கூடிய பார்ட்டி.
அண்ணா அண்ணா அடுத்த அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி விஷயத்துக்கு போயிடலாம்ண்ணா.
நேரம் ஓடிட்டு இருக்கு, அதனால மற்ற விஷயம் இல்லை.
அடுத்தது அடுத்தது குஜராத் தலித் விவசாயி அவருடைய நிலம் விற்ற பணத்தை எலக்டோரல் பாண்ட்ல தவறாக அவரை ஏமாற்றி போடப்பட்டது, இது பிஜேபிக்கு லாபம் கிட்டியது அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆமா, நேரம் அருமை கருதி ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன்.
என்ன சொல்றீங்க அதுக்கு?
யாரோ ஒரு கம்பெனி, அது பேர் வெல்ஸ்பன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த விவகாரம்லாம் இன்னும் டீட்டெயிலாக நாளைக்கு பேசலாம். ஒரே காரணம் விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். வெல்ஸ்பன்னு ஒரு கம்பெனி யாரோ ஒரு பர்சன் போட்டதுக்கு பிஜேபி பொறுப்பு அப்படின்னு எடுத்துக்குவோம், ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கலாம். அப்படியே அப்படின்னா இந்த போதை மருந்து விற்ற ஒரு கம்பெனிக்காரர் வந்து இவங்க கட்சியில வந்து ஒரு பொறுப்புல இருந்தவர், அவர் போட்டிருக்கார், அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மார்டின் இந்த பேர் என்ன, லாட்ரி டிக்கெட் விற்கிறவர், லாட்ரி கிங், அவங்கெல்லாம் கட்சியோட எவ்வளோ நெருக்கமானவங்கன்னு தெரியும்.
லாட்ரி லாட்ரிக்கு.
அவங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கிற அவங்க எலக்ட்ரோல் பாண்டல் போட்டதுக்கு இவங்க அரசாங்கம் பொறுப்பெடுக்குமா? இத்தனைக்கும் இந்த போதை மருந்து வித்த இந்த ஜாஃபர் சாதிக்க வந்து அவர் பேர்ல அவருக்கு கட்சியிலேயும் பொறுப்பு கொடுத்துருந்துருக்காங்க. அவர் வந்து க முக்கியமான குடும்பத்தோட சினிமா தொடர்புகள்லாம் இருக்கு. அப்புறம் இது அவர் வந்து அவருக்கு வந்து அரசாங்கம் வந்து இதுவே கொடுத்துருக்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இது கொடுத்துருக்கு, ரிவார்டெல்லாம் கொடுத்துருக்கு அவருக்கு. அந்த ரிவார்டு இதெல்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கையில் வச்சிருக்கிற மத்திய இது மாநில அரசாங்கம், மத்திய முதலமைச்சர் அதுக்கு பொறுப்பேற்று கொள்வாரா அப்படின்னு மட்டும் கேள்வி கேட்டுட்டு விரிவான விஷயங்களை நாளைக்கு இதே விஷயத்தை கட்டாயம் பேசுகிறோம். இதில் நிறைய சொல்ல வேண்டிய தோண்ட தோண்ட நிறைய விஷயம் வெளில வருது. அதனால இதோட நிறுத்திக்கலாம். நன்றி டாக்டர், இன்றைக்கு மிகவும் அருமையாக சுருக்கமாக சில விஷயங்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம். மறுபடி ஒரு சில விஷயங்கள் நாளைக்கும் இதே மாதிரி நாம் சந்திப்போம். நன்றி.